Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி மரவள்ளி கிழங்குல இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். யூஸ்ஃபுல்லாக எப்போவுமே வேக வச்சு தான் நம்ம சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு வெந்தால் சரியாக இருக்கும். ரொம்ப குறைவாக வேக வைக்கக்கூடாது. இதை ஒரு மிக்சிங் பவுலில் தோல் உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலை உரித்து நல்லா எடுத்துக்கோங்க. தோலை உரித்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மாவு மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். அடுத்து இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்து ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை ஒயிட் சுகர் பிடிக்குன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி கையில் நெய் தடவி உருட்டும் பொழுது கையில் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு போண்டா வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உருண்டையை உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டி எடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். அடுத்து மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் இட்லி மாவை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. அப்போ போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது கூடவே ஒன் பை தேர்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம், இடியாப்ப மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ உருண்டைகளை டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ உருட்டி வச்ச உருண்டைகளை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் இந்த மாதிரி திரட்டி எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதே போல் எல்லா உருண்டைகளையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். மாவை எண்ணெயில் சேர்த்த உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டால் மாவு ஒட்டாமல் வரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டுக்கலாம்.
பாருங்கள், மாவு ரெண்டு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்கிற மாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நான் டிப்பிங்க்கு இட்லி மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு.
இதே போல் அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.